bhagavadgita அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் மூன்று. க்ளைப்யம் மா ஸ்ம கமஹ பார்த்த நைதத்வய்யபுத்யயே க்ஷத்ரும் ஹிருதய தௌர்பல்யம் த்யக்தோவதிஷ்ட பரந்தப. பிருதாவின் மகனே, இது போன்ற ஆண்மையற்ற நிலைக்கு இடம் கொடுக்காதே, இது உனக்கு பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை கைவிட்டு எதிரிகளை தவிக்கச் செய்பவனே, எழுவாயாக. இதன் பொருள், அர்ஜுனன் இங்கு பிருதாவின் மகனே என்று அழைக்கப்படுகிறான். பிருதா கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவரின் தங்கை ஆவார். எனவே அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இரத்த சம்பந்தம் உள்ளது. சத்திரியனின் மகன் போர் புரிய மறுத்தால் அவன் பெயரளவு சத்திரியனே. பிராமணனின் மகன் கெட்ட வழியில் நடந்தால் அவன் பெயரளவு பிராமணனே. இத்தகு சத்திரியர்களும் பிராமணர்களும் தமது தந்தையரின் உபயோகமற்ற மக்களே. எனவே அர்ஜுனன் சத்திரியரின் உபயோகமற்ற மகனாக ஆவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. அர்ஜுனன் கிருஷ்ணரின் மிக நெருங்கிய நண்பன். மேலும் கிருஷ்ணரே நேரடியாக அவனுக்கு வழிகாட்டிக் கொண்டிருந்தார். இது போன்ற வாய்ப்புகளுக்கு இடையே அர்ஜுனன் போரை துறந்தால் அச்செயல் அவனது புகழை கெடுத்துவிடும். எனவே அர்ஜுனனிடம் உள்ள இத்தகைய மனப்பான்மை அவனுக்கு பொருத்தமானது அல்ல என்று கிருஷ்ணர் கூறுகிறார். பெருமதிப்பிற்கு உரிய பீஷ்மரிடமும் உறவினர்களிடமும் பெருந்தன்மை காட்ட வேண்டும் என்ற மனப்பான்மையில்தான் போரை துறப்பதாக அர்ஜுனன் வாதிடலாம். ஆனால் அத்தகைய பெருந்தன்மையினை இதய பலவீனமாக கிருஷ்ணர் கருதுகிறார். இத்தகைய பொய்யான பெருந்தன்மை எவ்வித அதிகாரிகளாலும் ஏற்கப்படுவது இல்லை. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின்படி இது போன்ற பெருந்தன்மை அல்லது பெயர் அளவிலான அஹிம்சையை அர்ஜுனனை போன்ற நபர்கள் துறந்து ஆக வேண்டும். ஸ்லோகம் நான்கு. கதம் பீஷ்மம் அகம் சங்கியே துரோணம் சமதுசூதன இஷுபி பிரதியோத்ஸ்யாமி பூஜார்ஹாவ் அரிசூதனஹ. அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொல்பவரே, மது எனும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? மதிப்பிற்குரிய பெரியோர்களான பாட்டனார் பீஷ்மரும் ஆசிரியர் துரோணாச்சாரியாரும் எப்போதும் வழிபாட்டிற்கு உரியவர்கள். அவர்கள் தாக்கினாலும் கூட அவர்களை எதிர்த்து தாக்கக்கூடாது. பெரியவர்களுடன் வார்த்தைகளால் கூட சண்டையிடாமல் இருப்பது பண்பாடாகும். சில சமயம் அவர்கள் கொடூரமாக நடந்து கொண்டாலும் கூட அவர்களை கொடூரமாக நடத்தக்கூடாது. அவ்வாறு இருக்க அர்ஜுனனால் எப்படி அவர்களை எதிர்த்து தாக்க முடியும்? கிருஷ்ணர் அவரது பாட்டனாரான உக்ரசேனரையோ ஆசிரியரான சாந்திபனி முனிவரையோ எதிர்த்து தாக்குவாரா? இவையே அர்ஜுனனால் கிருஷ்ணரின் முன்பு வைக்கப்பட்ட சில தர்க்கங்கள் ஆகும். ஸ்லோகம் ஐந்து. குரூன் அஹத்வாஹி மகானுபாவான் ஸ்ரேயா போக்தும் வைஷ்யம் அபீஹ லோகே ஹத்வார்த்த காமாம்ச துகுரூன் இஹைவ புஞ்சீய போகான் ருதிரப்ரதிக்தான். மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பவை அனைத்திலும் இரத்தக்கறை படிந்திருக்கும். சாஸ்திர நியமங்களின்படி பகுத்தறிவை இழந்து வெறுக்கத்தக்க செயல்களில் ஈடுபடும் ஆசிரியர் நிராகரிக்கப்பட வேண்டியவர். துரியோதனன் செய்யும் நிதி உதவியின் காரணத்தால் பீஷ்மரும் துரோணரும் அவனுக்கு சாதகமாக செயல்பட நேர்ந்தது. உண்மையில் வெறும் நிதி உதவியை அடிப்படையாக கொண்டு அத்தகைய நிலையை அவர்கள் ஏற்றிருக்க கூடாது. இச்சூழ்நிலையில் அவர்கள் ஆசிரியருக்கு உரிய மதிப்பை இழந்துவிட்டனர். ஆனால் அர்ஜுனனோ அவர்களை இன்னும் பெரியவர்களாகவே கருதுவதால் அவர்களை கொன்று பௌதீக லாபங்களை அனுபவிப்பது இரத்தக்கறை படிந்து அழுகியதை அனுபவிப்பது ஆகும் என்று எண்ணுகிறான்.